ராஜாத்தி ராஜா படத்தில் வந்து எனக்கு கட்சி வேணாம் ஒரு கொடியும் வேணாம் அப்படின்னு சொன்னவர் தான் ரஜினி. அதன் பிறகு அவர் ரஜினியை வந்து அரசியலுக்குள்ளே இழுக்கிறது, அரசியல் சம்மந்தப்பட்ட இதுகள், ரஜினி எது பேசினாலும் அரசியலாக மாறிச்சு. அப்புறமா வந்து 2017 நான் நேரடி அரசியல் களத்திற்குள் வரப்போகிறேன் அப்படின்னு சொன்னது பெரு விஷயமாக மாறிச்சு. ஒரு கட்டத்தில் அரசியலுக்குள் நான் வரலன்னு முடிவாயிடுச்சு. என்னுடைய வயது, அதை தாண்டி வந்து இன்றைய சூழ்நிலையில் இருக்கிற மனிதர்களுடைய அந்த உடல் சார்ந்த விஷயங்கள், ரெண்டாவது பார்த்திங்கன்னா நோய் தொற்று, ஒரு கொரோனாவிலிருந்து மீண்டு வந்த இதெல்லாம் காரணம்னு சொல்லி நான் வரலங்க அப்படின்ட்டார். மிக சமீபமாக கடந்த சில நாட்களாக ரஜினியுடைய இந்த அரசியல் நகர்வு, அரசியல் நடவடிக்கைகள் பெரிய ஆச்சரியத்தை கொடுக்குது. எப்படி எனக்கு எதுவும் வேணாங்க நான் விட்டுருங்கன்னு சொன்ன ஒரு ரஜினிகாந்த் அவர்கள் திடீர்னு சீமானை சந்திக்கிறாரு. சந்திச்சது சீமான் வெளியே வராரு, சினிமாவும் பேசணும் அரசியலும் பேசணும் அப்படின்றாரு. வந்து சங்கின்ட்டு வந்து நண்பன் அர்த்தம், அதை நீங்கள் தவறாக புரிஞ்சிக்காதீங்க. சங்கினா சங்கி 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 சங்கின்னு சொல்லிக்கிட்டு இருந்த ஒருத்தர் சங்கினா நண்பன் சொன்னது. அப்புறம் அந்த வீட்டில் சந்திச்சது, சந்திப்புக்கு ஒரு மணி நேரம் சந்திப்பு, ஒரு மணி நேரத்துக்கு என்ன பேசியிருப்பாங்க, ஏன் ரஜினிகாந்த் திடீர்னு சீமானை கூப்பிட்டு பேசணும், இதனுடைய பின்னணி என்ன, இதெல்லாம் உண்மையிலே தெரியல, நான் இப்போ சொல்ல மாட்டேன்னு சீமான்லாம் சொன்னதெல்லாம் பெரும் பேசு பொருளாக மாறிச்சு. அப்புறம் உடன் சென்ற ஒரு பத்திரிகையாளரை வெளியே ஒரு அரை மணி நேரம் வெளியே வெயிட் பண்ண வச்சுட்டு இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வேறு பேசியிருக்காங்கன்னு ஒரு தகவலும் வந்திருக்குது. ஏன் என்ன காரணம் அப்படின்னு ஒரு இதுவாகிடுச்சு. ரைட்டு, ஓகே, கடந்த நவம்பர் 2ஆம் தேதி அப்பாயின்மெண்ட் கேட்டேன், அது கிடைக்கல, இப்போ கூப்பிட்டுருக்காரு, நான் போயிட்டு வந்தேன் அப்படின்னு சீமான் சொன்னாலும் விஜயோடைய அரசியல் இவ்வளோ பெரிய அழுத்தத்தை கொடுக்கிறதா? விஜயோடைய அரசியல் தமிழகத்தில் உள்ள பெரும்பான்மையான பெருமையான கட்சிகள் இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு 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 கிளியை கொடுத்துருக்கிறதா? விஜயோட மாநாட்டிற்கு பிறகு இவ்வளோ பெரிய ஒரு எழுச்சியை உண்டாக்கி இருக்கிறதா இப்படின்னு அடுக்கடுக்கான கேள்விகள். இங்கே எனக்கு கட்சி வேணாம், கொடி வேணாம், எதுவும் வேணான்னு சொன்ன ஒருவர் ஏன் சமீப காலமாக சீமானை சந்திக்க வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயம். இதை தாண்டி எம்ஜிஆருடைய மனைவி மறைந்த ஜானகி அம்மையாருடைய நூற்றாண்டு விழாவை அதிமுகவினர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் கொண்டாடினாங்க. அதற்கு வந்து ஒரு வீடியோ கிளிப்பிங்ஸ் ஒன்று அமைச்சிருந்தார் ரஜினி. நீங்கள் சாதாரணமாக அவர்கிட்ட ஏதாவது பைட்ஸ் கேட்டிங்கனாலே கொடுக்கவே மாட்டார். வந்து அது அரசியல் சம்பந்தமான பைட்ஸ் நிச்சயமாக கொடுக்க மாட்டார். சரி, ஜானகி அம்மா அவங்கள பற்றி அவங்கள அருமை பெருமையெல்லாம் சொல்லியிருக்காரு, இப்போ ஏன் அதை கொடுப்பானே அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. அந்த வீடியோவில் பேசுகிறது எல்லாமே தெரியும். வந்து ஜானகி அம்மா வந்து ஒரு அப்பழுக்கற்ற ஒரு நபர், வந்து ஒரு எப்படி ஒரு ராமச்சந்திரனுக்கு ஒரு சீதாதேவியோ அது மாதிரி இருந்தாங்க. இதெல்லாம் தாண்டி அவங்க எங்கிட்ட பேசின ஒரு விஷயம் என்னென்னா, எம்ஜிஆர் அவர்கள் ஒரு தடவை பேசிகிட்டு இருக்கும் பொழுது இது மாதிரி ரஜினிகாந்த் நிறைய திரைப்படங்களில் சிகரெட் பிடிக்கிற மாதிரி காட்சியில் நடிக்கிறாரு, இன்றைக்கி இருக்கிற அந்த பசங்க வந்து அதை வந்து பின்தொடர ஆரம்பிப்பாங்க, அது எப்படியாவது அவர்கிட்ட சொல்லணும் அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டார் அப்படின்ற ஒரு தகவலை என்கிட்ட சொன்னாங்க அவங்க. எனக்கு அந்த அளவுக்கு. அப்புறம் எம்ஜிஆர் இறப்புக்கு பிறகு அதிமுக இரண்டாக உடஞ்சி போச்சு.
ஜானகி அணி, ஜெயலலிதா அணி, ஜா ஜே, ஒரு பக்கம் வந்து புறா, இன்னொரு பக்கம் வந்து சேவல் சின்னம். ரெட்டை இலை முடக்கப்பட்டது. அதை ரஜினி சொல்கிறாரு, ரெட்டை இலை என்பது பிரம்மாஸ்திரம், அதை முடக்கிட்டாங்க. முடக்கின பிறகு பெரும்பான்மை அப்போ எல்லாரும் நான்லாம் படிச்சுட்டு இருக்கோம், கண்டிப்பாக ஜானகி அவர்கள் தான் ஜெயிப்பாங்க, ஜானகி அம்மையார் தான் ஜெயிப்பாங்க, எங்கே பார்த்தாலும் புறா புறா புறான்ற ஒரு விஷயந்தான் இருக்குது, அவங்க தான் வெற்றிக்கானது, எம்ஜிஆருடைய அனுதாப ஓட்டுக்கள் முழுக்க அவங்க தான் வரும் அப்படின்னு எதிர்பார்த்தபோது படுதோல்வி அடைஞ்சாங்க. அந்த சமயத்தில் அரசியலை அப்படியே விட்டு விலகினாங்க. மறைந்த செல்வி ஜெயலலிதா அவர்களை கூப்பிட்டு, அம்மா நீ தான் அதுக்கு தகுதியான ஆள், இதுதான் கட்சி பிடி, நீ தான் வழி நடத்தணும், எம்ஜிஆருடைய அரசியலை நீ தான் வழி நடத்தணும், எனக்கு அதுக்கு இது இல்லை, என்னால் முடியாது, கட்சி நடத்த முடியாது, இதெல்லாம் அவங்களுடைய இது. அப்படி ஒரு இடத்துல இருந்தவங்க அவங்க அப்படின்னு அவருடைய அருமை பெருமை எல்லாம் சொல்லிக்கிட்டே இருந்தார், அந்த வீடியோவில் பேசியிருந்தார். சரி, ரஜினி இப்போ பேச வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு தான் ஆயிரம் கேள்விகளாக இருக்குது. ஏன்னா நீங்கள் சீமான், நம்ம ஏற்கனவே போன வீடியோவில் பேசியிருந்தோம், ரஜினிகாந்தை கன்னடர் மராட்டியர்னு அப்படி பேசின சீமானை ஏன் இவ்வளோ தூரம் கூப்பிட்டு, இப்போ பெரும்பாலும் ரஜினிக்கு ஒருத்தரை பிடிக்கல அப்படின்னா கூப்பிட்டுட்டாரு அல்லது வந்து சந்திக்க வந்துட்டாங்கன்னா பெரும்பாலும் அவர் உட்கார வைக்க மாட்டார், வந்து நின்றுக்கிட்டே இருப்பார். நான் கேள்விப்பட்டிருக்கேன். பெரும்பாலும் நிற்க வச்சுட்டு தான் இருப்பார், உட்கார வைக்க மாட்டார். ரைட், என்ன காரணம்னா நின்று இருந்தால் கிளம்பிடுவாங்கல்ல அப்படின்னு. ரொம்ப பிடிச்சவங்களானா உட்கார வைப்பார். ஆனால் இப்படி சீமானுடன் ஒரு மணி நேரம் அதற்கு மேலே வந்து பேசியிருக்காங்க அப்படின்னா அது என்ன மாதிரியான ஸ்பீச்சாக இருக்கும்? எங்க ரஜினிகாந்த் எது தொட்டாலும் எது பேசினாலும் அந்த திரைப்படமாகட்டும் பேசுவதாகட்டும் கண்டிப்பாக ஒரு அரசியல் சர்ச்சை, அரசியல் விஷயங்கள் கண்டிப்பாக வரும். மாப்பிள்ளை படம் 89வது வருஷம் அப்போ வருது. ஜெயலலிதாவுடைய அந்த ஆணவத்தை பற்றியெல்லாம் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க, பல பத்திரிகைகள்லாம் எழுதிட்டு இருக்காங்க, எப்பா டெரரான ஆள்பா இவங்ககிட்ட வச்சுக்கவே முடியாது அப்படின்னு ஒரு பக்கம் விமர்சனங்கள், ஒரு பக்கம் இப்படியாப்பட்ட லேடியாக இருக்காங்களே, யாருக்குமே வந்து அடங்காத இருக்காங்களே அப்படின்ற பொழுது மாப்பிள்ளைன்னு ஒரு படம். அந்த படத்தில் ஸ்ரீவித்யாவுடைய கேரக்டர் என்ன தெரியும்? ஸ்ரீவித்யாவுடைய கேரக்டர் ஒரு பணக்கார மாமியார், ஒரு திமிர் பிடித்த மாமியார். அந்த மாமியார் பொண்ணை கல்யாணம் பண்ணியிருப்பார் அமலாவை. மாமியாருடைய கொட்டத்தை போய் அடக்குவார் இவர் ரஜினி போய் உள்ள. ஏறத்தாழ இல்லை, கிட்டத்தட்ட 80% நீங்கள் அப்படியே ஜெயலலிதாவை, மறைந்த செல்வி ஜெயலலிதா அவர்களை வடிவமைச்ச மாதிரியே இருக்கும். அந்த படம் வெளியே வந்து இதுதான் பேசிக்கிட்டு இருந்தாங்க, இப்படியே ரஜினி திட்டமிட்டு இதை பண்ணியிருக்காரு அப்படின்னு. அந்த படத்துக்கு வந்து ப்ரொடியூசர் வந்து சிரஞ்சீவி, கீதா ஆர்ட்ஸ், யார் அல்லு அர்ஜுன் இருக்கா இல்லைங்களா, அவங்க அப்பா தான் அல்லு அரவிந்த். அந்த படம் சக்க போடு போட்டது. இந்த விமர்சனம் அங்கேருந்தே ஆரம்பிச்சு. 92வது வருஷம் போயஸ் கார்டன் இருக்குல்ல, அந்த பகுதி வந்து ஒரு பாதுகாக்கப்பட்ட பகுதியாக மாறிச்சு. எவ்வளோ பெரிய வாகனம் வந்தாலும் அந்த வாகனத்தை சோதனைக்குள்ளாக்க வேண்டிய ஒரு விஷயமா வந்து அதெல்லாம் விடவே மாட்டாங்க வந்து. ஏறக்குறைய ரஜினியுடைய கார் கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் நிற்க வைக்கப்பட்டது. அப்படி நின்று இருக்கும்பொழுது தான் அவர் வந்து பொறுக்க முடியல. அங்கே இருக்கிற போலீஸ் அதிகாரி கூப்பிட்டு கேட்குறாரு, என்னங்கன்றாரு. இல்லை சிஎம் போகிற நேரம் ஓரமாக நில்லுங்க, சிஎம்மோடைய உத்தரவு அப்படின்னு. டக்குன்னு இறங்கி கார் கதவை திறந்து நேராக வந்து ஒரு பங்கடியை போட்டு ஸ்டெல்லா மேரிஸ் காலேஜில் இருக்கிற பக்கம் இருக்கிற ஒரு பங்கடியை நோக்கி போக ஆரம்பிக்கிறார். ரோட்டில் போகிறவங்க, கத்தீட்ரல் ரோட்டில் போகிறவங்க, வரவங்க, சைக்கிளில் போகிறவங்கள ஏ ரஜினி ரஜினி அப்படின்ட்டு ஓட ஆரம்பித்தாங்க. இது கரெக்ட் பிளான் பண்ணி தான் பண்ணார் அவர் வந்து. எவ்வளோ நேரம் நான் காரில் உட்காந்து தட தட தடன்னு கூட்டம் வந்தோடனே போலீஸ் அதிகாரிகளாம் என்னடா வம்பா போச்சுன்னு சொல்லி அதுக்குள்ளே மேல் அதிகாரிக்கு தகவல் சொல்லி, ஓகே சார் நீங்கள் காரில் ஏறுங்க சார், நீங்கள் உங்களை உள்ளே விட்றோம் அப்படின்னு சொல்லி உள்ளே விட்டாங்க. இன்னும் அந்த அம்மா ரொம்ப கோபமாகி போச்சு. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நடிகை ஜெயசித்ரா கூட அங்கே தான் இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். இது மாதிரி கெடுபிடிலாம் இருந்தப்போ அவங்க மகாலிங்கம் போகிற வீட்டுக்கெலாம் வந்துட்டாங்க. அவங்களால போக முடியல வர முடியல அப்படின்னு அங்கேயும் வந்து, ஏன்னா போயஸ் கார்டன் வந்து எல்லாரும் வந்து மேட்டுக்குடி மக்கள் தான். அப்படி இருக்கும் பொழுது அந்த சமயத்தில் அந்த கோபத்தினுடைய வெளிப்பாடு ரஜினி வந்து தொடர்ச்சியாக அண்ணாமலை, முத்து இந்த மாதிரியான படங்களில் தொடர்ச்சியாக அந்த ஒரு கேரக்டரை உருவாக்கி அதெல்லாம் நீங்கள் நான் இல்லைன்னு சொன்னால் கூட ரஜினியோட கோபம் அங்கே இருந்தது. ஏறக்குறைய அவர் அரசியல் களத்துக்குள்ளே வரணும் மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் அப்போ இருந்தது. வந்து நேரடியாகவே அடித்தார். இன்னும் ஒரு கட்டமாக போய் பாட்ஷா படத்தினுடைய ஒரு வெற்றி விழா, மிகப்பெரிய வெற்றி விழா. அந்த வெற்றி விழா பாட்ஷா படத்தை தயாரித்திருந்தவர் மறைந்த ஆர்.எம். வீரப்பன் அவர்கள், சத்யா மூவிஸ் சார். வரலாறு காணாத வெற்றி. அப்போது அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சி. அந்த சமயத்தில் மினிஸ்டராக இருக்கார் ஆரம்பி. மேடையில் வச்சுக்கிட்டு மினிஸ்டரை ரஜினிகாந்த் பேசின அந்த ஸ்பீச் வந்து தமிழ்நாட்டில் வெடிகுண்டு கலாச்சாரம் ஓவராகிட்டே இருக்குது. ஏன்னா அந்த சமயம் தான் ரோஜா படம் வந்து ரோஜா சர்ச்சையாகி மணிரத்னம் வீட்டில் சில பேர் வந்து இந்த பெட்ரோல் இதெல்லாம் போட்டு போனாங்க. அந்த பேச்சை அதை வச்சு அவர் ரொம்ப ஓவராக போயிட்டு சட்டம் ஒழுங்கு ரொம்ப கெட்டு போயிருக்குது, இது நல்லதில்லை, இது சரியில்லை அப்படின்னு அவர் பேசி முடிக்கிறதுக்கும் ஆரம்பி மேடையிலேருந்து இறங்குறதுக்கும் அவருடைய அமைச்சர் பதவியை பிடிங்கிட்டாங்க. இது மாதிரி நிறைய சொல்லிட்டுருக்கோம். 2002 பாபா படம் ரிலீஸ் ஆகும்பொழுது பாபா படம் நீங்கள் வந்து அந்த படம் முழுக்க வந்து ரஜினிகாந்த் சாராயம் குடிப்பது போலும் சிகரெட் பிடிப்பது போலும் இருக்கிறதுனால இதை பார்த்து இன்றைய இளைஞர்கள் எப்படி எம்ஜிஆர் அன்றைக்கி சொன்னாரோ அது மாதிரி வந்து மருத்துவர் ராமதாஸ் வந்து பெரிய கண்டனம் கொடுத்தார். நீங்கள் வந்து ஒரு பெரிய நடிகர், உங்களை கோடிக்கணக்கான பேர் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க, இப்படி இந்த பாபான்னு ஒரு டைட்டில் வச்சுட்டு இப்படி பொழுதனைக்கும் குடிக்கிற மாதிரியான ஒரு காட்சி வச்சுருந்தாங்க, போஸ்டர் முழுக்க சாராய பாட்டிலோட இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னா அந்த பாமகவினருக்கும் ரஜினி ரசிகர்களுக்குமான ஒரு மோதல் வந்து பெரும் மோதலாகி அது நடந்த சம்பவங்கள் வந்து வட மாவட்டங்களில் பல இடங்களில் பாபா படம் முதல் காட்சியே ரிலீஸ் ஆகுது. பல ஊர்களில் பொட்டியெல்லாம் தூக்கி போயிட்டாங்க, ஃபிலிம் பொட்டி தூக்கி போயிட்டாங்க. தூக்கி போயிட்டு அப்புறம் ரஜினியோட வாய்ஸ் கொடுத்த ஒரு விஷயம் இருக்குது. வாய்ஸ் அதுதான் மிக ஆண்டவனால் இனி காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொன்ன அந்த ஒரு விஷயம் தமிழக அரசியலே ஒரு மாற்றத்தையே உண்டு பண்ணிச்சு. அந்த நேரம்தான் மூப்பனார் மற்றவர்கள்லாம் சேர்ந்து நீங்கள் வரணும், வந்து முதல்வர் நாற்காலியில் உட்காரணும் போது ஒரு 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 தயக்கம் இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு இது இருந்தது. நம்ம என்ன தான் தமிழர்னு சொன்னாலும் கன்னடக்காரன் நம்மளை வந்து முத்திரை குத்துவாங்களோ, எப்படி சீமான் வந்து சொல்லியிருந்தார் மீட்டிங்லாம் வந்து இவர் மராட்டி அவர் கன்னடர்னு அப்படின்ற ஒரு இது வந்து வேணாங்கன்னு விட்டுட்டார். ஆனாலும் தொடர்ந்து அவருடைய அரசியல் கருத்துக்களை, அரசியல் விஷயங்களை தன்னுடைய படங்களில் சின்ன சின்னதாக காட்டிக்கிட்டே இருப்பார். அவர்கள் ரசிகர்கள் விடாமல் ராகவேந்திரா கல்யாண மண்டப வாசல்லையும் போயஸ் கார்டன் போகிற வழியிலையும் வரதுலையும் முதல்வரே வருக, நீங்கள் அரசியலுக்குள்ளே வாங்க தலைவன் ரொம்ப எதிர்பார்த்தாங்க. அப்புறம் ஒரு சந்திப்பு நடத்தினார் வந்து, அந்த சந்திப்பில் சிஸ்டம் சரியில்லைன்னாரு ரசிகர்களை. அப்புறம் வந்து நேரடி அரசியல் களத்துக்குள்ளே வரேன்னாரு. அப்புறம் கொரோனா வந்தது, ரைட்டு ரிலீஃப் ஆகிட்டு அரசியலை விட்டு ஒதுங்கிட்டார். அரசியல் சம்பந்தமான எந்த இதுவும் பேசுகிறதே இல்லை. சமீப காலமாக, மிக சமீபமாக கடந்த நாட்களாக சீமானை ஏன் சந்திக்கணும், ஜானகி அம்மையாருக்கு ஏன் வீடியோ போடணும், என்ன காரணம் அப்படின்ற பொழுது நமக்கு தெரிந்த நண்பர்கள் சொல்கிறது என்னென்னா, ரைட்டு ஓகே, இன்னும் ஏன்னா சீமானை சந்திச்சுட்டு வந்தவொடனே மீம்ஸ்லாம் வருது வந்து புலி கழுகு படத்தை போட்டு, புலி கழுகு, ஏன்னா காக்கா கழுகு ரொம்ப நாள் ஓடிக்கிட்டு இருக்கு, நான் இந்த விவகாரத்துக்குள்ளே வரல. இவருக்குள்ளே ஒரு சின்ன இது இருக்குதுன்னு நினைக்கிறேன். வந்து நம்ம வந்து ஒரு இடத்துல நம்மளை உட்கார வச்சாங்க, ஆனால் நம்ம போய் உட்காரல, நம்ம மேலே தான் ஒரு அட்டென்ஷன் இருக்கணும், நாம தான் ஐக்கானாக இருக்கணும். ஆனால் சமீப காலமாக அரசியல் களத்திற்குள் விஜயோட பேச்சு அதிகமாக இருக்குது அப்படின்ற ஒரு சின்ன ஒரு வருத்தம் இருக்கலாம். அது கூட அவருக்கு மாறுதலாக மாறி இருக்கலாம். அது ஏன்னா ஒரு ஒரு 250 கோடி சம்பளம், ஒரு பெரிய ஸ்டார் வேல்யூ, இதெல்லாம் தூக்கிட்டு ஒரு நபர் வந்து களத்துக்குள்ளே வராரு. இன்றைக்கி ஒரு பெரிய மாநாடு நடத்தியாச்சு, மாநாடு நடத்தி விவசாயிகளை சந்திக்கிறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா 234 தொகுதிக்கும் வந்து பொறுப்பாளர் அமைக்கிறாரு. 2 தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் வந்து முடிவு பண்ணுறாரு. ஒரு நடைபயணம், அதை தாண்டி வந்து பிரச்சார பயணம். 2026 தாபேகாவுடன் யார் யாரெல்லாம் கூட்டணி வைப்பாங்கன்னு பெரிய கட்சியெலாம் வந்து போகுது அப்படின்னு நாம் அந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டோமோ அப்படின்ற ஒரு மனநிலை ரஜினிகாந்துக்கு வந்திருக்கிறதா? இல்லது நம்மளோட சின்ன பையன், இப்போ தான் ஜூனியர், ஏன்னா இவரெல்லாம் கண்டிப்பாக வாழ்த்தணுங்க. விஜய்க்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணலாம் கூட, வாய்ஸ் கொடுக்கலனா கூட வாழ்த்தணும். அண்ணாமலை தம்பியும் ஆட வந்தேன்டா அப்படின்ற ஒரு வார்த்தைக்காக கண்டிப்பாக எந்த இடத்துலையும் ரஜினிகாந்த் அவர்களை விஜய் தரைக்குறைவாக பேசுனதில்லை, ரஜினி எங்கேயும் பேசுனதில்லை. இது ஒரு ஃபேன்ஸுக்கான மோதல் தான். காக்கா கழுகு சண்டை கூட ஒரு ஃபேன்ஸுக்கான ஒரு மோதல் தான். சூப்பர் ஸ்டார்ன்ற ஒரு விஷயம் கூட வேற ஒரு நடிகர் பற்ற வச்சு தான். அந்த நேரம் ரஜினி, அந்த நேரம் விஜய் வந்து அதை தடுத்திருக்கணும், சொல்லியிருக்கணும். ஒரே சூப்பர் ஸ்டார்னா அவர் தான். ஆனால் பல மேடைகளில் சொல்லியிருக்காரு. இது வந்து ஒரு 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 நடிகர்களுக்குள்ளான மோதல், இது வந்து ஒரு சினிமா மோதல். இது எல்லாம் தாண்டி அரசியல் களத்திற்குள் வரும்பொழுது விஜயோடைய இந்த அரசியல் வளர்ச்சி ரஜினிக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ரைட்டு ஓகே நம்மளோட சின்ன பையன், நம்ம வந்து தான் பார்ப்போமா அப்படின்ற ஒரு விஷயம் வருதா? மீண்டும் அரசியல் களத்திற்குள் ரஜினியும் இறங்க போகிறாரா?
இப்போ 5 முனை போட்டியாக இருக்கிறது ஆறாவது முனை போட்டியாக மாறுதா? இல்லது வந்து ரஜினி மீது ஒரு குற்றச்சாட்டு இருக்குது, இவர் பி டீம்பா, சீமான் மீதும் வந்து பார்த்தீங்கன்னா பி டீம், எந்த பி டீம், பிஜேபியோடைய பி டீம் அப்படின்றாங்க. ஏன்னா சங்கி என்றால் மோசமாக விமர்சனம் செய்த சீமான் சங்கி என்றால் நண்பன், ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது இந்த களத்திற்குள் விஜய்க்கு எதிராக இந்த பி டீம்களை உள்ளே இறக்கப் போகிறார்களா? இவர்கள் யாருடைய ரியலான பி டீம்? வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் திடீரென்று ரஜினிகாந்தும் அரசியலுக்குள் குதிச்சால் என்ன ஆகும் அப்படின்ற 1000 கேள்விகள்லாம் கேட்க தோணுவதற்கான 2 சம்பவங்கள் முக்கியமான சம்பவங்கள். சீமான் சந்திப்பு, ஜானகி அம்மையாருடைய அந்த நூற்றாண்டு விழாவுக்கு கொடுத்த வீடியோ. சரி, காலம் அது மாட்டுன்னு அதனுடைய வேலை செய்யும். காலங்கள் கடக்கும் பொழுது சம்பவங்களும் நடக்கும். பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.